இன்றைக்கி விலாக் என்னென்னா கோயிங் டு குலசாமி கோயில் தாங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு வழியாக குலசாமி கோயில் வந்தாச்சு. நாங்கள் போகிற குலசாமி கோயில் எங்கள் குலசாமி கோயில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி டிஸ்ட்ரிக் முடுக்கன்குளன்ற ஊரில் தாங்க வந்திருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி ஏன் கோயிலுக்கு வந்தோம்னா இந்த ரெண்டு பேர்த்த சமைச்சு சாப்பிட்றதாங்க. சும்மா சொன்னேன். அதுக்கு மட்டும் இல்லை, மாமா பையனுக்கு மொட்டை எடுத்து கெடா வெட்டி சாமி கும்பிட்டு போகிறதுக்கு தாங்க வந்தோம். வந்த இடத்துல அந்த குரங்கு பையன் ஓவராக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான். வாழைப்பழத்தை தூக்க, தேங்காவை தூக்க அப்படி இப்படின்னு பக்கத்தில் வந்து ஓவராக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தான். அதான் நான் அவங்ககிட்ட இருந்து பிஸ்கட்டை பிடிங்கிட்டு வந்து இவனுக்கு போட்டு காம்ப்ரமைஸ் பண்ணலான்னு ஒரு ரெண்டு சின்ன பசங்கிட்ட இருந்து பிஸ்கட்டை பிடிங்கிட்டு வந்து கொடுத்தா வாங்கவே மாட்றான், மதிக்கவே இல்லை கொஞ்சம் கூட. சரி உனக்கு கொடுத்து வச்சது அவதான்டான்ட்டு கிளம்பலான்னு பார்த்தா மனசு வரல. சரி நம்ம கையால் தான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு மேலே தூக்கி போட்டோம். மேலே தூக்கி போட்டதுக்கப்புறம் அவனாக வந்து வருவோமா வேணாமான்னு யோசித்து ஒரு வழியாக வந்து எடுத்து சாப்பிட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். நல்லா போர்பன் பிஸ்கட்டை நக்கி நக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். நம்ம எப்படி சாப்பிடுவோமோ அது மாதிரியே. சரிடா நீ சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்த வேலையை பார்க்க போயிட்டோம்.
இனிமேல் தாங்க பெரிய டாஸ்கே இருக்குது எனக்கு. இவனை மடியில் உட்கார வச்சு ஆடாமல் அசையாமல் உட்கார வச்சு இவனுக்கு மொட்டையை எடுக்கங்குள்ளேயும் உயிர் போய் உயிர் வந்துருச்சுங்க. தம்மா துண்டு இருந்துக்கிட்டு சுற்றி 4 பேர் பிடிச்சாலும் பிடிக்க முடியலங்க. அந்த அளவுக்கு உசும்புறையான் திரும்புறையான் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. பிடிச்சி காலை கையை பிடிச்சி மண்டையெல்லாம் பிடிச்சி அமுக்கி என்னையும் கூடையில் வந்து என் மண்டையை நீட்டாதுன்னு சொல்லி என்னையும் தள்ளி விட்டு ஃபுல்லாக லாக் பண்ணி ஒரு வழியாக முட்டையை எடுத்து முடிச்சாச்சுங்க. ஃபுல் எனர்ஜியை லாஸ் பண்ணிட்டான். இவன் லாஸ் பண்ணது இல்லாமல் சுற்றி இருக்க எங்கள் எனர்ஜியை சேர்த்து லாஸ் பண்ணி விட்டான். அதுக்கப்புறம் மொட்டையை பிடிச்சி முடிச்சோன்னே அடுத்த ப்ராசஸ் ஆடு வெட்டுறது தான். சாமியை கும்பிட்டு மஞ்சள் தண்ணியை ஊற்றி உத்தரவு கேட்டால் ஊற்றின செகண்டுக்கே கொடுத்துட்டாருங்க. அதுக்கும் கொடுக்க மாட்டார்னு நினச்சோம், பட் அதுக்கும் ஊற்றின செகண்டுக்கே கொடுத்துட்டாருங்க.
அப்படியே முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு கிளம்பலான்னு பார்த்தா அதனால் ஏதோ மஞ்சள் தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு கூட நின்று வேடிக்கை பார்த்ததுக்கு என்னோடய புது சட்டையை கன்றாவே ஆக்கி விட்டானுங்க எங்கள் மாமா. என்ன பண்ணுறதுன்ட்டு தலையை சீவிட்டு அடுத்த வேலைக்கு கிளம்பிட்டேன். இதுதாங்க எங்கள் குலசாமி அங்காள பரமேஸ்வரி. இவங்களுக்கு ஒரு அண்ணனும் இருக்காங்க. இவர் தான் அது சங்கையா சாமி. ஓவர் சேட்டை பண்ணுவார். அதனால தான் காலில் சங்கிலியை கட்டி முட்டி போட்டு சங்கிலியை வச்சு பூட்டி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி ஃபினிஷிங் டச்சு இவர் தான். இவருக்கு ஃபினிஷிங் டச் என்ன பண்ணுவோன்னா, படையெல்லாம் வச்சு முட்டை, சரக்கு, கோழி அடித்து குழம்பு எல்லாம் இவர் முன்னாடி வச்சு நல்லா சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி மனசார வேண்டிக்கிட்டு எல்லாம் பண்ணி பூஜையை முடிச்சுட்டு அதை நாங்கள் எல்லோரும் உட்காந்து பிரசாதமாக சாப்பிட்டுட்டு நைட்டு 12 மணிக்கு தாங்க பூஜை ஆரம்பிக்கும். லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு ஊரை பார்த்து கிளம்புவோம். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.